Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிப்பூ. அதாவது இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிற செடியை வச்சு போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எதுக்கு நம்ம கார்டனில் மட்டும் மல்லிகைப்பூ செடி மட்டும் அதிகமாக இருக்காது, அதுவுமே கூட ஒரு ஓரமாக அந்த செவுத்து ஓரமாக இருந்த செடி தான் அதை எடுத்து போட்டிருக்கோம். அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி மல்லிகைப்பூ தோட்டமாகவே வச்சுருக்கோம். அந்த ஒரு ரீசன்னால் வந்து செடியை வந்து கார்டனில் வளர்க்கலை வீட்டில். இந்த வீடியோ வந்து அதை பற்றி தான் இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் மல்லிகைப்பூ செடி எந்த சீசனில் வைக்கலாம், அது எப்படி கவாத் பண்ணி விடணும், அதாவது அது க்ரோயிங்க்கு என்னென்ன உரம் கொடுக்கணும், பெரிய தோட்டமாக வச்சுருக்குது எந்த மாதிரி உரம் யூஸ் பண்ணணும், அது இல்லை வீட்டில் வந்து ஒரு செடி ரெண்டு செடி அப்படி வச்சுருக்கவங்க எந்த மாதிரி உரம் யூஸ் பண்ணணும், எது யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும், அதேமாதிரி பூ வந்து எனி டைம் எப்போ பூத்துக்கிட்டே இருக்கும், அது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மண்ணில் தான் ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா ஆரம்பத்தில் எந்த செடி வைக்கிறதா இருந்தாலும் எந்த மண்ணில் வைக்கிறதா நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அதனால் மண்ணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணதை பார்த்து மல்லிகைப்பூ செடிக்கு மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மண்ணுலையுமே வளரும், இந்த மண்ணில் தான் வளரும்ன்றது இல்லை, சரிங்களா? ஒரு செடி வளருது ஒரு மண்ணில் பொதுவாக ஒரு செடி வளருதுன்னா அந்த மண்ணில் இந்த மல்லிகைப்பூ செடி எந்த மண்ணில் வச்சாலுமே வளரும். இந்த ரோஜா செடி மாதிரி செம்மண் இந்த மாதிரி ஒரு ஈக்குவல் ரேஷியோவில் ஒரு கலவையில் வச்சா தான் வளரும்ன்றது இல்லை. அதனால் மண் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு செடி வளர்றதுக்கான ஒரு மண் இருந்ததுன்னா அந்த செடியில் வச்சாலும் இது வளரும், சரிங்களா? ரெண்டாவது வந்து எந்த சீசனில் நடணும், ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் நடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆகிடும், ஓகேங்களா? மழை காலம் அந்த அளவுக்கு வந்து வெயில் இருக்காது. அதனால் செடி வந்து ஈஸியாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். அந்த ஜூன் டு நவம்பர் நீங்கள் அப்போ அதை நட்டு வச்சாதான் உங்களுக்கு வந்து மார்ச் டு ஏப்ரல் அப்போ பூ வைக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வைக்காது. மோஸ்ட்லி இந்த ஒரு 4 மாதம் கேப்பில் வந்து செடி நல்லா க்ரோ ஆகிடும். அந்த மழை காலத்தில் வந்து நல்லா க்ரோ ஆகிடுச்சுன்னா ஓரளவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஓரளவுக்கு பூ வரும். அதுக்கப்புறம் நம்ம கவாத் பண்ணி விடணும். அதுவுமே எந்த டைம் பண்ணுறோன்றது இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த முடிஞ்ச உடனே, அதாவது பூ சீசன் முடிஞ்ச உடனே மார்ச் டு ஏப்ரல் பூ சீசன் முடிஞ்ச உடனே உடனே வந்து கவாத் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம தோட்டத்துலேயுமே விட்டு வச்சிருக்குது அதனால தான். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பூ சீசன் வந்து பூத்து முடிஞ்சிச்சு. உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்பயும் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக வந்து அந்த காம்பு மட்டும்தான் நிற்குமே. பூ ஒரு சில இடத்துல மட்டும் ஒரு சின்ன சின்ன முக்கு மட்டும் இருக்கும். எதுக்கு அது மட்டும் இருக்கும், இன்னும் நாமளும் ஏன் கவாத் பண்ணாடன்னா இதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஏன்னா கிளைமேட் இப்போ தான் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் பண்ணாதான் செடி வந்து சாகாத இருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது இது ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கிற செடிக்கே நம்ம வந்து இந்த கிளைமேட் பார்த்து தான் கவாத் பண்ணணும். இதோட ஸ்டெம்லாம் வந்து அடியில் வந்து நல்லா வந்து பெருசாகவே இருக்கும். இதுக்கே வந்து நம்ம அந்த டைம் பார்த்து தான் கவாத் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் வெயில் டைமில் அந்த சீசன் முடியுது இல்லைங்களா, பூ சீசனு மார்ச் டு ஏப்ரல், ஏப்ரல் எண்டுக்கு முடிஞ்சிட்டா அதுக்கடுத்தது மேலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கும். நீங்கள் அந்த டைமில் கவாத் பண்ணி விடுறீங்கன்னு பார்த்து செடி வந்து ஈஸியாக வந்து காஞ்சிரும். அந்த காஞ்ச செடியுமே நடுவில் ஒன்று இருக்குது, காட்டுறேன். அதனால் வந்து அந்த சீசன் முடிஞ்சிட்ட உடனே கவாத் பண்ணிவிடக்கூடாது. அதனால தான் நாமளுமே பண்ணாதான் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு 10 நாளில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலருக்கு மேலே அந்த பச்சை கலராக மாறும். அந்த புது துளிர் வர இடத்துல வந்து பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் வந்து செடி வந்து பெருசாகும். ஓகேங்களா? அடியோடு வந்து வெட்டி விட்டிங்கன்னா அந்தளவுக்கு இந்த செடி பெருசாக இருக்காது. நாம் செடி பெருசாக ஆக ஆகத்தான் நிறையா வந்து பூ பூக்கும். அதனால தான் அந்த கவாத் பண்ணி விடுறது. அந்த புதுசாக வர அந்த துளிர்லேருந்து எடுத்து அந்த அந்த பூ வந்திருக்கும். ஓகேங்களா? அதை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த துளிர் எடுத்து நல்லாவே அடுத்த வாட்டி பூ வைக்கும். ஓகே, இப்போ கவாத் பண்ணுறதை வச்சு பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து என்ன உரம் கொடுக்கலாம் அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மெயினாக வந்து அந்த கவாத் பண்ணி விட்ட உடனே தேமோர் கரைசல், அதாவது புளிச்ச மோரும் தேங்காய் பாலும் வச்சு பண்ணுறது. ஓகே, அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடுவோம். அது வந்து இந்த கவாத் பண்ணி விட்ட உடனே கொடுக்கணும். ஒரு ஒரு வாரத்தில் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த புது தளிர் வர ஆரம்பிக்கும். எல்லா துளிர்லேயுமே வந்து முக்கோட தான் வரும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம அதை கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரத்தில் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடி உரமாக என்ன கொடுக்கணும்னா மக்கின மாட்டு எருவு, இந்த மாட்டு சாணம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஃபுல்லாக வந்து மக்கி இருக்கணும். அதை என்ன பண்ணோன்னா அடியில் ஒரு அரை அடி ஒரு அடி விட்டுட்டு வேரை சுற்றி அந்த வேர் கிட்ட வந்து பள்ளம் எடுக்காமல் வேரை சுற்றி ஒரு 6 அடி விட்டுட்டு பள்ளம் சுற்றி எடுத்து அதில் கொட்டி மண்ணை மூடி விட்டுணும். மண்ணை அணைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே அடி உரம் போதும். ஃபுல்லாக ஆல் ஓவர் தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற தோட்டத்திலே இந்த ஒரு செடி மட்டும்தான் செத்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வேர் பூச்சி விழுந்துச்சு. அதை நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணோம் காப்பாற்ற முடியல. சரி, ஓகே, இப்போ அதை விட்டுருங்க. இப்போ அடுத்தது அந்த அடி உரம் கொடுத்துட்டு அடுத்து என்ன கொடுக்கலாம், அதாவது இதெல்லாம் வந்து நம்ம இந்த பெரிய அளவில் தோட்டத்து லெவலில் மட்டும் சொல்லலை, இப்போ சொல்கிறது நீங்கள் வந்து ஒரு செடி வச்சுருந்தாலும் சரி, 2 செடி வச்சுருந்தாலும் சரி, அதுக்குமே யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இது கிடைக்கல, நம்ம வந்து வேறு என்ன யூஸ் பண்ணலாம் இதுக்கு ஆல்ட்ரேஷனாக. நம்ம வந்து மக்கின மாட்டு உரம்ன்றது நம்ம வந்து எல்லா செடிக்குமே யூஸ் பண்ணுறது, அது கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கம்போஸ்ட்டு, ஒரு செடி 2 செடி வச்சுன்னா கம்போஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு அடிஷ்னலாக என்ன பண்ணலான்னு கேட்டால் நம்ம ரோஸ் செடி என்னென்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே இதுக்கும் யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், இதெல்லாம் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சு கொடுத்துருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, கிச்சன் வேஸ்ட்டு எல்லாமே கொடுக்கலாம். இது எது கொடுத்தாலுமே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த தேமோர் கரைசல்ன்றது 2 வாரத்துக்கு ஒரு டைம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரான்ச்சஸ் வந்து அதிகமாக வந்து வர துளிரில் எல்லாமே மொக்கு வரும்.
போன வீடியோவில் வந்த ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி உரம் கொடுத்து செடிங்களை வளர்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. கெமிக்கல் உரம் கொடுத்தா மட்டும்தான் செடி வந்து அதிகமாக பூ பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பூ பூக்கும் செடி வந்து கெமிக்கல் உரம் கொடுத்தா கண்டிப்பாக பூ பூக்கும், அது எனக்குமே தெரியும். ஓகேங்களா? நம்ம எதனால் ஆர்கானிக் யூஸ் பண்ணுறோன்றதையும் முதல்ல சொல்லியாச்சு. நம்ம வந்து மண்ணை ஃபஸ்ட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் செடியோட க்ரோத் ஸ்லோவாக இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்கும். அது வந்து இது வந்து ஒரு வாரத்தில் பூக்கிற பூ, அது ஒரு மாதத்துக்கு கழித்து அந்தளவுக்கு க்ரோத் வரும். கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் பிளான்ட்டு 2 வாங்கிட்டு வந்து ரோஸ் செடி, அதுக்கு வந்து ஒன்று வந்து ஆர்கானிக்கும், இன்னொன்று வந்து டிஏபி டைஅமோனியம் பாஸ்பேட் அதுவுமே கொடுத்து ரெண்டுத்துக்குமே ரிசல்ட் எப்படி வருதுன்றது வந்து ஒரு கம்பேரிசன் வீடியோவாக போடுவோம். ஓகே, மறுபடியும் இது என்ன செடிக்கு வரும். இது வந்து இந்த இருவாச்சி மல்லின்றது நம்ம வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நம்ம சேனல் வந்து malli செடின்ட்டு ஆரம்பித்து போட்ட வீடியோ இதுதான் இருக்கும். ஓகேங்களா? அந்த வீட்டு ஓட்டில் இருந்துச்சு. இதுவுமே ஒரு 2 செடி இங்கே வச்சுருக்கோம். இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வேறு இடத்துலையும் வச்சுருக்கோம். அது வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது இல்லாமல் இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து எப்படி நாம் புது செடி கொண்டு வர்றது அதை பற்றியும் பார்ப்போம். ஓகேங்களா? மல்லிகைப்பூ செடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயில் படுற இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து நிறையா பூவும் பூக்கும், செடியுமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து மாடியில் வைக்க போகிறீங்கன்னா ஒரு க்ரோ பேக், அதே மாதிரி இது வைக்கிற க்ரோ பேக் வந்து பெருசாக இருக்கும். நம்ம நார்மல் ரோஸ் செடிக்கு வைக்கிற மாதிரி சின்னதாக வச்சிங்கன்னா செடியோட க்ரோத் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நல்லா பெரிய சைஸ்க்கு வச்சிங்கன்னா செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும், பூவுமே நல்லா வெயிலில் வச்சிங்கன்னா நல்லாவே பூ பூக்கும். புதுசாக இப்போ தான் நர்சரியிலேருந்து மல்லிகைப்பூ செடி வாங்கிட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா வச்சு 2 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 டைமில் தண்ணி ஊற்றணும். காலையிலையும் சாயந்தரமும் 2 டைம் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு டைமாக மாற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் மட்டும் தண்ணி ஊற்றினீங்கன்னா அது சீக்கிரமாக வந்து காய ஆரம்பிச்சிடும். மல்லிகைப்பூ செடின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிறதுலே வந்து அதிக நாள் வந்து வரும். ஓகேங்களா? ஒரு 10 வருஷம் வரைக்குமே செடி வந்து ஒன்றுமே ஆகாது. 10 வருஷத்துக்கு மேலேயுமே வரும். அதனால் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அதிகமாக வந்து நோய் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான நோய் தான் வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொட்டு புழுன்னு, அதாவது பூ வந்து அந்த பட்டிங் வர பார்த்து அந்த மொட்டு வர பார்த்து மொட்டு புழுன்னு ஒன்று வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலந்தி பூச்சி, அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 3 அப்படியே ஜாயிண்ட் ஆகி ஒன்றா இருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் வந்து இலை வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் ஆகுது. இது 3 பிரச்சனை தான் மெயினாக வரும். இதுக்கு பொதுவாக நாம் யூஸ் பண்ணுறதும் சரி, பொதுவாக யூஸ் பண்ணுறதுனா வேப்ப எண்ணெயை யூஸ் பண்ணலாம். அதாவது கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? அது பண்ணாலே இந்த மொட்டு புழு போயிடும். அந்த சிலந்தி வலை கட்டுறது, ஓகேங்களா, சிலந்தி பூச்சி, அது வந்து 2 செடி 3 செடி வச்சுருக்க பார்த்து நமக்கு அதிகமாக வராது. அதிகமான செடி வச்சுருக்க பார்த்து நம்ம அதிகமாக வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே பார்க்க மாட்டோம். அதில் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம 2 செடி 3 செடி வச்சுருக்கோம், அதில் வருதுன்னு பார்த்து கையால் பிரித்து விட்டுறலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இலை மஞ்சள் ஆகுறது இந்த மாதிரி ஓகேங்களா. இது வந்து ஒரு சில டைமில் வந்து தண்ணி அந்த இடத்துல வந்து அதிகமாக நின்றுட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அதிகமாக மஞ்சள் ஆகுறது இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. அதனால் வந்து அதிகமாக தண்ணி நிற்கிற மாதிரி பார்க்காதீங்க. செடி வந்து எந்த அளவுக்கு வெயிலில் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லாவே வந்து செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். ஒரு சில செடி வந்து நல்லாவே வளரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு நோயுமே தாக்காது, எல்லா உரமும் கொடுத்து நல்லாவே வளர்ந்தாலும் ஆனால் பூ வைக்காது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த ரோஸ் செடியில் பார்த்துருப்பீங்க, இந்த 7 லீஃப் ரோஸ்ன்ட்டு, அதாவது 7 இலை இருக்கிற செடி பூ பூக்காதுன்ட்டு. அது எதனாலன்ட்டு பார்த்துருப்போம். அந்த நம்ம பட்டிங் பண்ணுறது கீழே வர செடி அது பூ பூக்காது. அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடாத ஒரே செடியாக நேராக போகிறது வந்து பூ பூக்காது. கட் பண்ணி விட்டு அதுலேருந்து வர துளிரில் தான் பூ வரும். அதனால் அந்த மாதிரி நேராக எந்த ஒரு கிளையாவது நீங்கள் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இருக்கிற மொத்த சத்துமே எடுத்துன்னு அதை எடுத்துன்னு வளர ஆரம்பிக்கும். கடைசி வரைக்கும் அது பூவே பூக்காது. அதனால் வந்து மெயின் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அடுத்த பிரான்ச்சஸ் வந்து அதுக்கடுத்து உங்களுக்கு பூ அதுலேருந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு அதிகமாக வந்து துளிர் வைக்குதோ அந்த அளவுக்கு வந்து அதிகமாக மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து கட் பண்ணி வர்றது மெயின். அது எந்தெந்த சீசனில் கட் பண்ணுறதுன்றது முன்னாடி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா. நம்ம அடி உரம் கொடுக்கறது அந்த மாதிரி கொடுத்துட்டு மண் அணைச்சி விட்டுறணும். நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே அந்த மக்கின மாட்டு எருவு தான். அதுதான் வச்சு நம்ம வந்து அந்த கவாத் பண்ணி விட்டு தேமோர் கரைசல் தெளிச்சுட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக சுற்றி சைடில் இருக்கிற எல்லா களையிலையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த உரத்தை வச்சு மண் அணைச்சி விட்டுருவோம். அணைச்சி விட்டு அடுத்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வந்துடும். அடுத்த ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரோஸ் செடியோட வீடியோ வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் புதுசாக ரோஸ் செடி வாங்கி கம்பேரிசன் வீடியோ அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிப்பூ செடி இப்போ ஓகேங்களா, இதில் வந்து எப்படி பிரான்ச்சஸ் எடுத்து புது துளிர், அதாவது புதுசாக கட்டிங் எடுத்து புதுசாக செடி வளர்க்குறத பற்றி அதை பற்றி வீடியோ டீட்டெயிலாக வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்து வேறு ஏதாவது ஒரு வீடியோ கம்பேரிசன் வீடியோவோ இல்லை ஏதாவது உரம் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையுமே கொடுத்து பார்த்துருவோம். Thank you.